Back to Bhavani lifestyle. ஒரு கமெண்ட் எனக்கு வந்தது, நீங்கள் ரிப்பேரிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு மாத வருமானம் எவ்வளோ, டெய்லி வருமானம் எவ்வளோன்னு. அவங்களுக்கு இந்த வீடியோக்கு ரிப்ளைவும் கொடுத்துட்டு நான் என்ன ரிப்பேர் பண்ண போகிறேன் அதையும் சேர்த்து பாருங்கள். நான் சொல்லுவேன் ஒன்று, நீங்கள் பாருங்கள் ஒன்று, சரிங்களா? அப்படின்னா என்னோடய டாபிக் வந்து ரிப்ளேவாக இருக்கும், வேலை வந்து பாருங்கள். இந்த மிக்சருக்கு வந்து நான் அந்த ஒயர் சேஞ்ச் பண்ணணும், சரிங்களா? இந்த ஒயர் நான் சேஞ்ச் பண்ணால் எனக்கு வந்து புதுசு வாங்கி விற்றா ஒரு பொருள் பின்னாடி 200, 250, 150, 150 கிடைக்கும். நாங்கள் வந்து ரிப்பேர் பண்ணுறனால எனக்கு இவ்வளோ வேலை செஞ்சு கொடுத்தா எனக்கு வந்து 35லேருந்து 38 ரூபா தான் கிடைக்கும்.
बाकी आगे लोग क्या
அதுவுமே நாங்கள் மொத்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் விலை வந்து கூடுதல் நமக்கு.
उधर वो मैदान में खत्म हो गया।
நாங்கள் அப்பப்போ எங்களுக்கு என்ன தேவையோ ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வருவோம். அதில் நமக்கு வந்து பெரிய மார்ஜின் இல்லை. மொத்த லாட் கணக்கில் வாங்கினா ஒரு பண்டலில் வந்து 150 வயர் இருக்கும். அப்படி வாங்கினா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 50லேருந்து 60 ரூபா கிடைக்கும். நம்ம ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வரனால நமக்கு பெரிய மார்ஜின் இல்லை. சில்லறை வியாபாரி எல்லாம் சில்லறையாகவே வாழ வேணுன்ற மாதிரி எங்கள் நிலமை இருக்குது. இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் புது ஜாமான் புது மிக்சர் குக்கர்லாம் வாங்கி விற்க மாட்டேங்கிறீங்கன்னு. அதுக்கு வந்து 1 லட்சத்துக்கு நம்ம ஜாமான் வாங்கினா ஃபஸ்ட்டு வந்து 50,000 ரூபாய் நம்ம கட்டணுமா? ஆனால் நான் அப்படி செஞ்சேன்னா கண்டிப்பாக எனக்கு நல்ல ஒரு டெய்லி ஒரு வருமானம் ஒரு 1500 2000 பார்த்துடலாம். நீங்கள் 2 பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு 2 பேருக்கும் நான் ரிப்ளை கொடுத்துட்டேன்னு புரியல நினைக்கிறேன். ஒரு ஒரு மிக்சரு ஒரு ஒரு மாடல். எங்களுக்கு இந்த ஒயர் மாட்டுறதுக்கு ஃபுல் மாடலு ஃபுல் பாடி மோட்ரு எல்லாம் ஓப்பன் பண்ணி தான் செட் பண்ணுறோம். பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ண ஆசை, நமக்கு பெரிய லெவலில் பணமும் தேவை. ஆனால் நாங்கள் பார்க்குற மார்க்கெட் லெவலில் வந்து 10 ரூபா போட்டால் கண்டிப்பாக 25 30 ரூபா எடுக்கலாம். அது கன்ஃபார்ம் நான் அடித்து சொல்லுவேன் உங்களுக்கு. இப்போ நமக்கு கொஞ்சம் நிலமை சரியில்லை. கடவுள் அனுகிரகமும் கிருப்பையும் உங்களோட தயவும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சாதிக்கலாம். எனக்கு நீங்கள் இதே போல் சப்போர்ட் அண்ட் ஆதரவு தந்துக்கிட்டே இருங்க, எனக்கு அதே போதும். நீங்கள் நிறைய பேர் வந்து நல்ல நல்ல கமெண்ட் தரீங்க, எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட் தரீங்க, நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது எனக்கு. நான் அப்படி புலம்புறதை என்னை பார்த்து நீங்கள் ஆதரவு தரீங்க, அதுக்கு உங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி, நன்றி. வேறு ஏதாவது உங்களுக்கு கமெண்டில் என்கிட்ட கேட்கணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை தருவேன் உங்களுக்கு. அவ்வளோதாக நம்ம மிக்சருக்கு புதிய வயரை செட் பண்ணியாச்சு. இப்போ இவ்வளோ நேரம் நான் வேலை பார்த்ததுக்கு என்னோட லாபம் இதுதான்.
हाँ ठीक है, फिर जाओ फिर। पंखा मेरे जेब में लगाओ तो हुआ इसको
மிக்சரு ஸ்டார்ட் ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் பதிவில் சந்திக்கிறேன்.
इसी है ना।
வேறு ஏதாவது உங்களுக்கு என்கிட்ட கேட்கணும்னா கேளுங்க, நான் ரிப்ளை தரேன். Bye, love you, bye.